ஒரு தலைவரை பேசுனா ஒரு தலைவர் மீது அந்த தொண்டர்கள் உயிரையே வச்சிருப்பான், அவர் மேலே ஒரு பற்று வச்சிருப்பான். அப்போ ஒரு தலைவரை எதிர்த்து விமர்சனம் செஞ்சால் அவன் அதுக்கு ரியாக்ட் பண்ண தான் செய்வான். இது அடிப்படை, இது எல்லாருக்கும் தெரியும். உதயநிதியை பேசினா உதயநிதிக்கு ஆதரவாக வரவன் எதிர்த்து பேசுவான். கலைஞரை பேசுனா கலைஞர் செத்து போயிட்டார், ஆனால் இன்றைக்கும் கலைஞரை பேசுனா பேச விட மாட்டான். பெரியார் செத்து போயிட்டார், இன்றைக்கும் பெரியாரியவாதிகள் எப்படி இங்கே பெரியாரை பேச போச்சுன்னு சண்டைக்கு வருவான். அப்போ ஒவ்வொரு தலைவர்கள் மீது அன்பும் பற்றும் கொண்ட தொண்டர்கள் அந்த தலைவரை களங்கப்படுத்தும் விதமாக ஒரு அதிகாரியாக இருந்தாலும் சரி அவர் நடந்துக்கிற போது அதற்கான ரியாக்ஷனை அவர்கள் எதிர்கொள்ளத்தான் ஆகணும். அதை தெரிஞ்சு தான் அவங்க அந்த விமர்சனத்துக்கே வரணும், அந்த களத்துக்கே வரணும். அது கூட தெரியாமல் இவர் எப்படி அதிகாரியாக ஆனாருங்கிறதே நமக்கு சந்தேகமாக இருக்குது. அப்படிப்பட்ட சூழலில் இதையெல்லாம் உணர்ந்த நீதிபதி இந்த வழக்கை முடித்து வைத்திருக்கிறார், ரத்து செய்திருக்கிறார். இறுதியாக நாம் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், அதிகாரிகளுக்கு கால அளவு உண்டு. சாகிற வரைக்கும் ஒருத்தர் அதிகாரியாக இருந்துட முடியாது. ஆனால் அரசியல்வாதிக்கு, அதுவும் தலைவனுக்கு கால அளவு கிடையாது. இருந்தாலும் தலைவன், அவன் மறைந்தாலும் தலைவன். இன்னும் சொல்லப்போனால் நல்ல ஆட்சி தரக்கூடிய தலைவன் மறைந்தால் இறைவனுக்கு நிகராக வைத்து போற்றப்படுவார். அப்படிப்பட்ட இடத்தில் இருக்கக்கூடிய தலைவனாக அண்ணன் சீமானை தமிழர்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இதை புரிந்து கொண்டாவது வருண்குமார் டிஐஜி ஒதுங்கிக் கொள்ள வேண்டும்.